ஏழாம் வகுப்பில் ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருந்தார். வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர், அது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ மாணவர்களுடைய அறிவாற்றல் எந்த அளவுக்கு இப்போ இந்த காலத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். உடனே ஆசிரியர் சொல்கிறாரு, வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். அப்போ ஒரு வயக்காட்டில் 7 மீட்டர் கயிறு, அந்த கயிற்றுல ஒரு கயிற்றுடைய ஒரு முனை வந்து ஒரு பசுமாட்டினுடைய கழுத்தில் கட்டிருக்காங்க, இன்னொரு முனை வந்து முளைக்குச்சி அதை அடைச்சி கட்டியிருக்கிறாங்க. அப்போ அந்த பசுமாடு அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே வரணும் புல். அப்போ அது வட்டமாக அப்படியே சுற்றி மேயும். அப்போ எவ்வளோ பரப்பளவு புல் மேய்ஞ்சிருக்கும், இதுதான் கேள்விங்க. உடனே ஆசிரியர் கேட்டு அதை போர்டில் எழுதி போடுறாரு. அப்படியே பசுமாடு அப்படின்னா அது வட்டமாக மேயுது. அப்போ வட்டத்தினுடைய ஆரம் தான் அந்த 7 சென்டிமீட்டர் கயிறு, 7 மீட்டர், 7 மீட்டர் கயிறு. அப்போ வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். இப்போ பை அப்படின்னா 22/7, ஆரம் வந்து 7. அப்போ 22/7 பெருக்கல் 7 பெருக்கல் 7, ஒரு 7க்கு ஒரு 7 அடிச்சிங்கன்னா 22 பெருக்கல் 7, 22 ஏழால் பெருக்கினீங்கன்னா எவ்வளோ வருங்க? 140, 154 சதுர மீட்டர். அவ்வளோ பரப்பு புல் மேய்ஞ்சிருக்கும் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. மாணவர்கள் எல்லாம் கேட்டாங்க. அப்புறம் போர்டில் எழுதி போட்டார், படம் வரைஞ்சார். உடனே எல்லோரும் எழுதிட்டாங்க. அதில் ஒரு மாணவன் மட்டும் எந்திரிச்சு கேட்குறான், சார் இப்போ பசுமாடு வந்து அந்த 7 மீட்டர் கயிற்றில் கட்டிருக்குன்னு சொல்கிறீங்க, ரைட்டு. பசுமாடு சுற்றி மேய்ஞ்சிட்டே வரும். அப்போ மேயிறப்பயே எல்லா புள்ளையும் ஒட்டுக்கா மேய்ஞ்சிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மேய்ஞ்சிட்டே ஒரு சுற்று சுற்றும், மறுபடியும் ரெண்டாவது சுற்று சுற்றும், மூணாவது சுற்று சுற்றும், நாலாவது சுற்று சுற்றும், இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு சுற்று சுற்றுறப்ப அந்த முளைக்குச்சியில் அந்த கயிறு சுற்றிக்கும். அப்போ முதல் சுற்று சுற்றுறப்ப 7 மீட்டராக இருக்கும், ரெண்டாவது மீட்ரு 6.75 மீட்ரு, 6.5 மீட்டராக இருக்கும். இப்படி சுற்றிக்கிட்டே வந்துன்னா அந்த கயிற்றோட நீளம் குறையும் இல்லை. அப்போ அது எப்படி உங்களுக்கு வட்டமாக கரெக்டாக 154 சதுர மீட்டர் வரும்னு வச்சு வரும் அப்படின்னு கேட்டால் பாருங்கள். அப்போ ஆசிரியர் என்ன பதில் சொல்ல முடியுங்க? அப்போ மாணவர்கள் எப்படி யோசிக்கிறாங்க பாருங்கள். அந்த காலத்து மாணவர்கள் புக்கில் என்ன இருக்குதோ ஆசிரியர் சொல்கிறத அப்படியே எழுதிக்குவாங்க. ஆனால் இந்த காலத்து மாணவர்கள் சுயமாக யோசிக்கும் திறன் பெற்றவர்கள். அப்போது அது அவன் அந்த மாணவன் சொல்கிறதும் சரிதான். ஒரு சுற்று சுற்றிட்டு போது நீளம் குறையும். அப்போ குறைஞ்சிட்டே வந்தோன்னா எப்படி சரியாக வட்டம் வரும்? அப்போ அதுக்கு வேறு ஏதாவது ஃபார்முலா இருக்கான்னு யோசிச்சுட்டு இருக்கார் ஆசிரியர். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.